7 வயது சிறுமி பக்கத்தில் உள்ள உறவினர்களின் வீடுகளுக்கு சென்று நலுங்கு பாடல்கள் பாடி அதன் மூலம் கிடைத்த வருமானத்தை வைத்து தனது சகோதர சகோதரிகளின் வயிற்றுப் பசியை ஆற்றினார். அவரது பாடும் திறனும் கலை ஆர்வமும் அவரை பின்னாளில் ஒரு நகைச்சுவை நடிகையாக வலம் வர வைத்தது. திருச்சி திருவரங்கத்தில் 1918ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் நாள் சுப்பையா அங்கமுத்து தம்பதியருக்கு பிறந்த அவர் நாடகங்களில் நடித்துள்ளார். பின்னர் ஏவிஎம்மின் தயாரிப்பான ரத்னாவளி என்ற படத்தில் முதன் முதலாக நடித்தார். இந்த படத்தில் TRA மதுரம் என அழைக்கப்பட்டார். ஒரே ஒரு படத்தில் நடித்திருந்தாலும் வசந்தசேனா படத்தை புனேவில் எடுக்க இருந்தார்கள். அதில் நடிக்க TRM மதுரத்துக்கு அழைப்பு வருகிறது. மதுரத்தை தேர்வு செய்யும் பொறுப்பு ஓர் இளைஞனுக்கு வந்து சேர்கிறது. அந்த இளைஞனோ அந்த நடிகைக்கு TP ராஜலட்சுமியின் பாடல்களை பாடி காண்பிக்கிறார். மதுரம் அப்படியே அச்சு அசலாக பாடி காட்டுகிறார். மதுரத்தின் திறமை கண்டு மது உண்ட வண்டாகி போனார் அந்த இளைஞர். அவர் பெயர்தான் பின்னாளில் கலைவாணர் என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட NS Krishnan. இருவருக்கும் இடையில் மன ஒற்றுமை ஏற்படுகிறது. அந்த நிலையான மன ஒற்றுமையால் இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அதுவரை TRA மதுரம் என்று இருந்தவர் அப்போது முதல் டி.ஏ. மதுரம் ஆனார். திருமணத்திற்கு பின்னர் தான் NS கிருஷ்ணனுக்கு ஏற்கனவே திருமணமாகி அவரின் முதல் மனைவி நாகர்கோவிலில் இருப்பது தெரிய வந்தது. மன ஒற்றுமையின் மாயத்தால் காலப்போக்கில் அதனை ஏற்றுக்கொண்டு இருவரும் ஏறத்தாழ 120 படங்கள் வரை சேர்ந்து நடித்தனர். இருவரும் புகழின் உச்சியில் இருந்த நேரத்தில் லட்சுமிகாந்தன் வழக்கில் விதி விளையாடியது. கலைவாணர் மீது குற்றச்சாட்டு எழுந்து தியாகராஜ பாகவதரோடு கைது செய்யப்பட்டார். 1947இல் எம்ஜிஆர் நடித்த பைத்தியக்காரன் படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது கலைவாணர் விடுதலை செய்யப்பட்டார். அவருக்காக தனியாக ஒரு கேரக்டர் உருவாக்கப்பட்டு எம்ஜிஆர் NSK இருவருக்கும் இணையராக இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். 1957இல் கலைவாணர் மரணத்திற்கு பிறகு முழு குடும்பத்தின் பொறுப்பையும் டி.ஏ. மதுரமே ஏற்றார். கலைவாணரின் முதல் மனைவியின் குழந்தைகள் மற்றும் மதுரத்தின் தங்கையின் குழந்தைகள் என அனைவரையும் மதுரமே கவனித்துக் கொண்டார். கலைவாணருக்கும் மதுரத்திற்கும் பிறந்த ஒரே ஒரு குழந்தை சிறு வயதிலேயே இறந்துவிட்ட துயரமும் மதுரத்தின் வாழ்வில் நடந்தேறியது. இப்படி தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்ந்த டி.ஏ. மதுரம் நவம்பர் 27ஆம் நாள் 1974ஆம் ஆண்டு இந்த பூ உலகிலிருந்து மறைந்தார். திரையில் நம்மை சிரிக்க வைத்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பல்வேறு துயரங்களை சந்தித்த டி.ஏ. மதுரம் மறைந்து அரை நூற்றாண்டை கடந்து விட்டது.